Idly Kadai திரைப்படத்திற்கு தணிக்கை குழு யூ சான்றிதழ் வழங்கியுள்ளது. நடிகர் தனுஷ் இயக்கி நடித்து வரும் படம் இட்லி கடை. Don Pictures, Wunderbar Films, Red Giant Films ஆகிய நிறுவனங்கள் இணைந்து இப்படத்தை தயாரித்துள்ளனர். இந்த படத்திற்கு ஜி வி பிரகாஷ் இசையமைத்துள்ளார். அருண் விஜய், ராஜ்கிரண், நித்யா மேனன், ஷாலினி பாண்டே, பார்த்திபன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். அக்டோபர் முதலாம் தேதியன்று இப்படம் திரைக்கு வருகிறது. இந்த படத்தின் ரிலீஸ் தேதி நெருங்கியுள்ளதால் இந்த படத்திற்கான ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகள் மதுரை, திருச்சியில் நடைபெறுகிறது. ஏற்கனவே இந்த படத்திற்கு யூ சான்றிதழ் தந்துள்ளதாக படக்குழு அறிவித்துள்ளனர். தற்போது இந்த படம் இரண்டு மணி நேரம் இருபத்தெட்டு நிமிடங்கள் கொண்ட படமாக வெளியாக உள்ளது என்ற தணிக்கை சான்றிதழ் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. நன்றி நண்பர்களே, இது போன்ற சினிமா தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.